Tenkasi மாவட்டத்தில் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு தோப்பு தர போகிறாங்க. யாராலும் நம்ப முடியுதா? உண்மையாக தாங்க சொல்கிறேன். வெறும் முப்பதாயிரம் ரூபா சென்ட் முப்பதாயிரம் ரூபா தாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை டு மேக்கரை போகிறவல்ல கோட்டத்திரடு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குங்க. ஸோ அங்கே மெயினில், அதாவது ரெண்டு பக்கம் ரோடு போகிற மாதிரி மெயினில் நூற்றி இருபது ஏக்கர் தோப்பு இருக்குது. ஸோ இதோட ஸ்பெஷல் என்னன்னா, இது இங்கேருந்து திருமலைக்கோயில் அடிவாரம் வேறு போகுதுங்க. ஸோ நீங்கள் திருமலைக்கோயில் அடிவாரத்துலையும் தோப்பு வாங்கிக்கலாம், கோட்டத்திரடுலையும் வாங்கிக்கலாம். ஏன்னா பரப்பளவு அவ்வளோ பெருசு. ஸோ அருமையான தோப்புங்க, சூப்பராக இருக்குது. தென்னந்தோப்பு ஒரு பக்கம், நெல்லித்தோப்பு ஒரு பக்கம், மாந்தோப்பு ஒரு பக்கம், மாமரம்லாம் எல்லாமே பெரிய பெரிய மரமாக இருக்குது, நல்லா இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் யாரு தாங்க வர மாட்டோம்.
இந்த பட்ஜெட்டில் தென்காசி மாவட்டத்தில் கிடைக்க வாய்ப்பே இல்லை. உடனே மூவ் பண்ணுங்க, உடனே வாங்கி போடுங்க. வாங்கணும்னு நினைக்க உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இந்த வீடியோ உடனே ஷேர் பண்ணிடுங்க.
ஸோ இந்த தோப்பில் நாட்டு நெல்லி முதற்கொண்டு இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ பெரிய தோப்பு நமக்கு உண்மையாக ஒர்த்து தாங்க. ஸோ இதில் என்ன ஹைலைட்னா தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்குங்க. தென்னை மரம் காய்ப்புலாம் அருமையாக காய்க்குங்க. ஸோ ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர் தோப்பு வாங்கணும் தோப்பு வாங்கணுங்கிறது பெரிய கனவு தாங்க. ஸோ அது இப்போ நமக்கு நினைவாக போகுது. வெறும் முப்பதாயிரம் ரூபா. அது எப்படிங்கிறது மட்டும் நீங்கள் கால் பண்ணி கேட்டால் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ உடனே வாங்க, உடனே வந்து சைட்டை பாருங்கள். குற்றாலத்தில் ஒரு தோப்பு இருக்குன்னு பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்க, பை, சி யூ. அந்த தோப்பை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
ரெண்டு வார்த்தையா?
ஆமாம், தோப்பு நல்லா இருக்குமா?
மாதம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ நல்லா வரணும் தாத்தா.
தண்ணி இலவச கரண்ட்டு கட்டிலாம் நல்லா வரும். ஆ, நல்லா வரும்.
சரி தாத்தா, செழிப்பாக இருக்கணும் தோப்பு.
ஆமாம், செழிப்பாக இருக்கும்.
கம்மி விலையில் வீடு தோப்பு இந்த மாதிரி வாங்கணும்னா நம்ம VR real estate பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.